எடப்பாடியார் sengottaiyan இடையேயான அந்த இரண்டு பேருக்குமான அந்த பிளவு நீண்டு கொண்டே போகும் அப்படின்ட்டு எதிர்பார்த்த நிலையில் சமரசம் செய்யப்பட்டு விட்டது. இரண்டாம் கட்ட தலைவரோட முயற்சி சமரசம் செய்யப்பட்டு விட்டது என்று செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. சபாநாயகருக்கு எதிராக கொண்டு வந்த தீர்மானம் சட்டப்பேரவையில் தோல்வியில் முடிந்து விட்டது. இனி அடுத்தடுத்து அதிமுக செய்ய வேண்டியது என்ன உங்களுடைய பார்வை?
நிச்சயமா சார், உங்களுடைய கேள்வி ஒரு அறம் சார்ந்த கேள்வியாக இருப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பல ஊடகங்கள் பல்வேறு செய்திகளை அவர்கள் விரும்பிய கோணத்தில் வெளியிட்டு கொண்டிருந்த போது நீங்கள் இந்த கேள்வியினுடைய துணியிலே மிக ஒரு ஆழமான ஒரு கருத்தை வச்சுருக்கீங்க. ஒரு இயக்கத்தினுடைய தலைவர்களுக்குள் ஏற்படுகின்ற கருத்து முரண்களையோ அல்லது அவர்களுக்குள் ஏற்படுகிற சின்ன சின்ன விரிசல் பெரிய அளவில் கொண்டு செல்லாமல் ஒரு இயக்கம் ஒருங்கிணைக்கப்பட வேண்டும், ஒரு மிகச்சிறந்த இடத்தில் மக்களின் உரிமைக்காக தொடர்ந்து இயங்க வேண்டும் என்பதன் அடிப்படையில் நீங்கள் அந்த கேள்வியை வச்சது. இயல்பாகவே சார், அதிமுகவில் ஒரு தலைவர்களுக்கு பொதுச் செயலாளர் சொன்னது மாதிரி ஒரு இயல்பாகவே அவர்களுடைய தங்களுடைய இருப்பை தங்களுடைய எண்ணத்தை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிமுகவில் வழங்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை.
இல்லை, அது ஜனநாயக பூர்வமான இயக்கம், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
நான் ஒரு இயக்கம், ஆமாம், கண்டிப்பாக கருத்து வேறுபாடுகள் இல்லாத இயக்கம் என்று ஒன்று இருப்பதாக வெளியில் சொன்னால் அது பொய்யான இயக்கமாகத்தான் இருக்கும்.
போய் அந்த நிகழ்வு நடந்தது அதிமுக ஜெயலலிதா அம்மா.
நடந்தது. புரட்சி தலைவி அம்மாவிடமும் நிறைய பேர் முரண்பட்டிருக்கிறார்கள், பின்பு அதே இடத்தில் கௌரவிக்கப்பட்டிருக்கிறார்கள். என்னன்னா அந்த இயக்கத்தோடு பிணைப்போடு இருக்கிறவர்களுக்கு தான் கொஞ்சம் கோவப்படணும்னு தோணும். அந்த இயல்பாக தங்களுடைய உணர்வை காமிக்கக்கூடிய அந்த இடங்கள் எல்லாம் இயல்பான தன்மையோடு இருக்கிறவர்களிடம் தான் அது அந்த அந்த உணர்வுகள் எல்லாம் வந்து தானே போகும். அதற் போன்ற ஒரு உணர்வாக கூட அது இருக்கலாம். ஆனால் இன்று வரை திரு sengottaiyan அவர்களாக இருக்கட்டும், எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியாராக இருக்கட்டும், இது வந்து ஒரு பெரிய பின்னடைவாக அவர்கள் எங்கும் சொன்னதில்லை. அவர்கள் தங்களுடைய இயல்போடு சென்று கொண்டிருக்கையில் இதற்கு இப்படியெல்லாம் அப்படியெல்லாம் இருக்குமா என்கின்ற செய்தியாக்கப்பட்ட விதம்தான் மிகப்பெரியதாக இருந்ததே ஒழிய, அவர்கள் இன்றைக்கு sengottaiyan அவர்களுக்காக எதிர்க்கட்சி தலைவர் எழுந்து அவருக்கு வாய்ப்பு கொடுங்கள் என்று கேட்டதிலிருந்து இது போன்ற எந்த மனக்கசப்பும் இல்லாமல் இருந்திருக்கிறார்கள். ஒரு இயக்கம் சார்ந்த இயக்கத்தில் செய்ய வேண்டிய வேலைகள் அடுத்தடுத்த கட்டங்கள் குறித்து ஒரு நல்ல ஆரோக்கியமான விவாதத்தோடு அரசியல் பணியை செய்து கொண்டு இருக்கிறார்கள், இருந்தார்கள், இருக்கிறார்கள் என்பதுதான் இதில் மிக தெளிவாக தெரிகின்ற விஷயமாக இருக்கிறது. அடுத்து நீங்கள் சபாநாயகர் விஷயத்தை சொன்னீங்க. சபாநாயகர் மீதான நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வியை சந்தித்திருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தீர்மானத்தை கொண்டு வருவதன் நோக்கம் சபாநாயகர் சட்டசபையில் எப்படி நடந்து கொள்கிறார் என்பதை வெளி உலகத்திற்கு சொல்ல வேண்டும் என்பது தானே ஒழிய, சட்டமன்றத்தில் நாங்கள் அதை வெற்றி பெற்று விட முடியும் என்கின்ற அடிப்படையில் அது கொண்டு வரப்பட்டதல்ல. அதே மிக தெளிவாக வந்து எங்களுடைய பொதுச் செயலாளர் அதை கோடிட்டு காட்டுறார். ஏனென்றால் எங்களுடைய எம்எல்ஏக்களுடைய எண்ணிக்கை, எங்களோடு உடன் இருக்கிற கட்சிகளினுடைய எண்ணிக்கை என்பது மிக தெளிவாக நம் அதிமுகவுக்கு தெரியும். அந்த அடிப்படையில் இதை கொண்டு வருவதற்கான நோக்கம் அப்படி கொண்டு வந்ததால் தான் சபாநாயகர் என்னென்ன வகையில் எதிர்க்கட்சிகளுக்கு வாய்ப்பை மறுத்திருக்கிறார், அவருடைய செயல்பாடுகள், அதாவது ஒரு கட்சியினுடைய எம்எல்ஏவாக அந்த மன்றத்திற்குள் வந்திருந்தாலும் சபாநாயகர் என்கின்ற அந்த இடத்திற்கு அவர் தேர்வு செய்யப்பட்ட பின் ஒரு கட்சியை சார்ந்தவராக அவர் இயங்கக்கூடாது. அந்த மன்றத்தினுடைய நடுவராக இருந்து அனைத்து கருத்துக்களுக்கும், அதாவது ஆளுங்கட்சியின் கருத்துக்களுக்கும் எதிர்க்கட்சியின் கருத்துக்களுக்கும் இடமளித்து அந்த சபை தமிழ்நாட்டு மக்களின் நலனை முன்னெடுத்து செல்வதாக இருக்கக்கூடிய வகையில் அந்த சபையை வழிநடத்தி செல்லக்கூடியவராகத்தான் ஒரு சபாநாயகர் இருக்க வேண்டுமே ஒழிய, தன்னுடைய கட்சியினுடைய தலைவர் முதலமைச்சருடைய பாராட்டை எப்போதும் பெற்றுக்கொண்டே இருக்க வேண்டும் என்கின்ற தொனியில் அதுபோன்று நடக்கக்கூடாது என்பதை உணர்த்துவதற்காகத்தான் இந்த தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. ஏன் இந்த தீர்மானம் என்ற கேள்வியும், எதற்காக ஒரு சபாநாயகர் மீது இத்தனை ஒரு பதவியை நீக்க வேண்டும் என்கின்ற தீர்மானத்தை கொண்டு வந்தீர்கள் என்ற கேள்வியும், அதற்கான விடைகளும் விவாதங்களும் இன்றைக்கு பெரிய அளவில் ஏன் அதிமுக கொண்டு வந்தது என்பது மக்களால் இன்றைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. ஏன்னா நாம் கூறிய விவாதமாக இருக்கட்டும், ஒரு பேசிய எதிர்க்கட்சி தலைவர் பேசிய வீடியோ ஆடியோவை கொடுங்கள் என்று கேட்டால் கூட அதில் முழுக்க முழுக்க ஆளுங்கட்சியினை சார்ந்த அமைச்சர்கள் முதலமைச்சர் சொன்ன பதிலையும் எதிர்க்கட்சி தலைவர் இரண்டே இரண்டு நிமிடம் பேசிய வீடியோ துணுக்கையும் இணைத்து கொடுத்திருக்கிறார்கள்னா, அப்படி நம்பிக்கையற்று ஒரு தலைப்பட்சமாக நடப்பதற்கு அதை ஆதரவு தெரிவிக்கக்கூடிய திமுக எம்எல்ஏக்கள் அதிகமாக இருக்கிறார்கள் என்கின்ற நிலைதான் அங்கே இருந்திருக்கிறது ஒழிய அதிமுகவினுடைய எண்ணம் மக்கள் மன்றத்தில் வெற்றி பெற்றிருக்கிறது. திமுக ஒருதலை பட்சமாக நடக்கின்ற ஒரு கூட்டத்திற்கு பின்னால் நின்று வாக்களித்து அப்படிப்பட்ட ஒரு சபாநாயகரை காப்பாற்றி இருக்கிறது அப்படிங்கிற செய்தி தான் வெளியே போயிருக்க ஒழிய அதிமுகவினுடைய தீர்மானம் தோல்வி என்பது செய்தி அல்ல. அதிமுக கொண்டு வந்ததன் நோக்கம் வெற்றி பெற்றிருக்கிறது என்பதைத்தான் இந்த சபாநாயகர் மீதான இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் மக்களுக்கு கொண்டு சேர்த்திருக்கிற செய்தியாக நாங்கள் பார்க்கிறோம், மக்களும் பார்க்கிறார்கள் சார்.
sengottaiyan மீது பரிவு காட்டிய எடப்பாடி பழனிசாமி, எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ops மீது அந்த பரிவை காட்டுவாரா?
இல்லை சார், அதாவது sengottaiyan என்பவர் அதிமுக இப்போது இருக்கிற அதிமுகவில் பயணிக்கக்கூடிய அவர் பொதுக்குழுவில் இடம்பெற்றிருக்கிற மாவட்ட செயலாளராக இருக்கிற பல்வேறு நிலைகளில் இருக்கிற தொடர்ந்து அதிமுகவின் பக்கமே இருக்கிற ஒரு நிர்வாகியாக அவர் அறியப்படுகிறார், மூத்த நிர்வாகி.
மூத்த நிர்வாகி தான், எம்ஜிஆர் காலத்தில் இருக்காது.
அதே போல நீங்க ops என்று சொல்லுகிற போது இணைய வேண்டும் என்கின்ற ஒற்றை வரியை சொல்லிக்கொண்டே இருப்பார்களே ஒழிய அதற்கு அடுத்த அதிமுகவின் ஒற்றுமையை அதன் பலத்தை மென்மேலும் அதிகரிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் அவர்கள் எப்போதுமே நடந்து கொண்டது இல்லை இப்போது வரை. அது அப்படி இருப்பதை போன்ற தோற்றத்தை தான் காண்பிக்கிறார்களே ஒழிய அதனுடைய பலத்திற்கு அதை ஸ்திரத்தன்மையோடு வைப்பதற்கு முந்தைய காலகட்டங்களில் நீங்கள் சொல்லிவிட்டு போனதை போல STS அவர்களாக இருக்கட்டும், ஏன் புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவர் அவர்களுடைய துணைவியார் ஜானகி அம்மையார் செய்த அந்த மக்கள் செல்வாக்கு, அதிமுக தொண்டர்கள், நிர்வாகிகள் யார் அதிகமாக ஒருவரை பொதுச் செயலாளராக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களோ அவர்களிடம் இந்த இயக்கத்தை விட்டுவிட்டு அந்த இயக்கம் தொடர்ந்து சுபிட்சமாக வளருவதற்கு வழிகோலி அந்த நிகழ்வாக இருக்கட்டும். அதாவது புரட்சி தலைவர் குடும்பத்திலிருந்தே அப்படியெல்லாம் செய்து முன்னுதாரணமாக காட்டியிருக்காங்க. அப்படிப்பட்ட நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் இவர்கள் இயங்குவதே இல்லை, இயங்கவும் இல்லை. இவர்களுடைய நோக்கம் வந்து இது போன்று பிளவு இருப்பதை போன்ற தோற்றத்தை காட்ட வேண்டும் என்பதுதானே ஒழிய அதிமுகவை நல்ல நிலைக்கு அதற்கு அடுத்த நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்று இப்போது அதிமுகவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எடப்பாடியாராக இருக்கட்டும், அதற்கு அடுத்து உள்ள இரண்டாம் கட்ட தலைவர்களாக இருக்கட்டும், எவ்வளவு சிறப்பாக மெனக்கட்டு கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் குறிப்பிட்டு சொன்னதைப் போல 2026 தேர்தல் என்பது இப்போதே அதற்குண்டான வேலைகள், பணிகள், ஆயத்த பணிகள் அப்படின்லாம் சொன்னீங்க. அதையெல்லாம் வந்து கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கட்டும், அடுத்த கட்டத்தில் உள்ள தலைமை நிலைய செயலாளர்களாக இருக்கட்டும், எல்லோருமே சேர்ந்து அதற்கான பணியை ஆரம்பித்து இப்போ சமீபத்தில் கூட வீடியோ கான்ஃபரன்சிங் மூலம் அனைத்து மாவட்டத்திலும் உள்ள நிர்வாகிகள் அவர்களோடு நேரடியாக கலந்த ஆலோசனை ஒரு நாள் முழுவதும் இருந்து எடுத்து எந்தெந்த மாவட்டங்களில் எத்தனை தொகுதிகள், அதில் என்னென்ன மாதிரியான பணிகள் நிறைவு செய்யப்பட வேண்டும் என்று அதில் அந்த நிகழ்வு அனைத்து மாவட்டத்தில் உள்ள நிர்வாகிகளுக்கும் தெரியும் வண்ணம் அவ்வளோ டிரான்ஸ்பரண்டாக ஒரு நிகழ்வை நடத்தி காட்டினார்னா அவர் ஒட்டுமொத்தமாக அனைத்து நிர்வாகிகளையும் ஒரே மனநிலையில் தேர்தல் பணியை எப்படி சிறப்பாக செயல்படுத்த வேண்டும், ஒரு தொகுதிக்கும் அடுத்த தொகுதிக்கும் ஒரு அந்த அந்த பவுண்டரி இருக்கிற இடத்துல கூட என்ன மாதிரியான நிலை இருக்கலாம், பக்கத்து தொகுதியும் எப்படி இருக்கிறது, இப்படி பல கோணங்களில் அங்கே நிர்வாகிகள் ஒன்றை ஒன்று தெரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே அந்த கலந்துரையாடலை அவர் வந்து வடிவமைத்து செய்திருக்கிறார்னா இந்த 2026 தேர்தலை நோக்கி மிக தீவிரமாக இன்னும் வெற்றி இலக்கை அடையக்கூடிய அளவில் தொண்டர்களை தயார்படுத்துவதாக இருக்கட்டும், தேர்தல் வியூகங்களை வகுப்பதாக இருக்கட்டும், இதில் அனைத்திலும் வந்து இன்றைக்கு எடப்பாடியார் மிக மிக சிறப்பாக தன்னுடைய பங்களிப்பை எடுத்து கொண்டு போயிட்டு இருக்காரு. அதே மாதிரி நிர்வாகிகளையும் அந்த எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் அனைவரையும் ஒரே ஒரு ஒருமித்த கருத்தில் கொண்டு வந்து இன்றைக்கு மிகச்சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அதிமுக மீண்டும் ஒரு மிகச்சிறந்த ஆட்சியை 2026 அதிக மெஜாரிட்டியோடு வந்து கொடுக்கும் அப்படிங்கிறது இப்போ தொண்டர்களாகிய எங்கள் அனைவருடைய உள்ளங்களிலும் மிக தீர்க்கமாக வருகின்ற வகையில் எடப்பாடியார் அவர்களுடைய செயல்பாடுகள் இருக்கிறது. இன்றும் காலம் நெருங்க நெருங்க தேர்தல் வியூகங்கள் மக்களிடம் போய் செல்ல செல்ல, இப்போ நான் இன்னைக்கு சொல்கிறது வந்து அனைத்து மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட விரும்பக்கூடிய விஷயமாக இன்னும் சிறிது நாட்களில் மாறும். அதற்கான வியூகங்களை அதிமுக தொடர்ந்து எடுத்துக்கொண்டே வருகிறது sir.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.